கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இன்றும் இந்த பகுதியில நாம் வாசித்த இந்த பதினெட்டாம் அதிகாரத்துல ஆபிரகாமுடைய பரிந்து பேசுதலின் ஜெபத்தை நாம் பார்க்கிறோம். எபிரேயர் ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்துல ஹீப்ரூ செவன் டுவெண்ட்டி ஃபைவ் இப்படி வாசிக்கிறோம். மேலும் தமது மூலமாய் தேவனிடத்தில் சேருகிறவர்களுக்காக வேண்டுதல் செய்யும்படிக்கு அவர் எப்பொழுதும் உயிரோடு இருக்கிறவராகையால் அவர்களை முற்றுமுடிய ரட்சிக்க வல்லவராய் இருக்கிறார். இந்த இடத்துல இயேசு கிறிஸ்துவை நமக்காக பரிந்து பேசுகிறவரா, பிதாவினிடத்தில் பரிந்து பேசுகிறவரா இந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம். ஆபிரகாம் பரிந்து பேசுகிற ஜெபத்தை செய்ததை பார்க்கிறோம். இன்றைக்கு ஒரு பெரிய தேவை, கர்த்தர் பாதத்துல அமர்ந்து அழிந்து போகிற ஆத்துமாக்களுக்காக கண்ணீர் விட்டு அழுகிறவர்கள் தேவை. தேசத்துல அருவருப்பு நடந்து கொண்டிருக்கிறது. தேசத்துல ஜனங்க சீர்கெட்டு போயிட்டே இருக்கிறாங்க, அழிவுக்கு நேராய் போய்கொண்டே இருக்கிறாங்க. துணிகரமா பாவம் பெருகி கொண்டே போகிறது. சோதோம் கொமோரா பட்டணத்துல பாவம் பெருகினது, அது மிகவும் கொடிதாய் இருந்தது. அந்த சோதோம் கொமோராவின் கூக்குரல் பெரிதாய் கர்த்தரிடத்துல வந்து எட்டினது என்று சொல்லி வாசிக்கிறோம். இன்றைக்கும் நம்முடைய தேசங்கள் ஓரின சேர்க்கைய தவறில்லை என்று சொல்லி சொல்லுகிறது. திருமணமாகாம ஒன்றாய் வாழ்வது தவறில்லைன்னு சொல்லி சொல்லுகிறது. முன்பு லாட்ஜ்களில அந்த மாதிரி வந்து தங்குகிறவர்களுக்கு கேள்வி கேட்கப்படும், அவங்க பதில் சொல்லணும். அந்த மாதிரி வருகிறவர்கள் அனுமதிக்கப்பட மாட்டார்கள். ஆனா இன்று அது கேட்கக்கூடாது, அவர்கள் மேஜர் ஆனா அவர்களுக்கு உரிமை உண்டு. இப்படி மோசமாய் நம்முடைய உலகம் போய்கொண்டிருக்கும் போதுங்க சத்தியம் இடறி விழுந்துருச்சு, பாவம் பெருகிட்டு போயிட்டே இருக்கிறது. ஆண்டவர் நம்மகிட்ட எதிர்பார்க்கிறாரு, பரிந்து பேசுகிறவர்களை கேட்கிறாரு. யாருமே இல்லைன்னு சொல்லிட்டு ஆச்சரியப்பட்டார் என்று சொல்லி பார்த்தோம். ஒருவருமே இல்லையே என்று சொல்லி வேதனைப்பட்டாருன்னு சொல்லி பார்த்தோம். இன்றைக்கும் அதே வார்த்தை நமக்கு முன்னால வருகிறது. சோதோம் கொமோரா பட்டணம் அழிக்கப்படுகிறதுன்னு கேள்விப்பட்ட உடனே ஆபிரகாம் பரிந்து பேசினதை பார்க்கிறோம். என் இயேசு இன்றைக்கும் பிதாவின் வலது பாரிசத்துல உட்கார்ந்து பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறத பார்க்கிறோம். அந்த இயேசுவின் ஊழியன் என்று சொல்லக்கூடிய நான், அந்த இயேசுவின் பிள்ளை என்று சொல்லி சொல்லக்கூடிய நான், அந்த இயேசுவின் மனவாட்டி என்று சொல்லி சொல்லக்கூடிய நான், அவருடைய பாரத்தில் ஒரு சின்ன அளவாக என் உள்ளத்துல நிரம்பி இருக்கணுமே. அழிந்து போகிற ஆத்துமாக்களை பார்க்கும்போது ஆண்டவரே மனம் இறங்குங்கய்யா, கிருப காட்டுங்கய்யா, பொறுமையா இருங்கய்யான்னு சொல்லிட்டு அவர் பாதத்தில் அன்னைக்கு மோசே விழுந்தாரு, சாமுவேல் விழுந்தாரு, நெகேமியா விழுந்தாரு, எஸ்ரா விழுந்தாரு. ஆண்டவரே அப்பேற்பட்டவங்களை இன்னைக்கும் எழுப்புங்க ஏசப்பா. இந்த ஆதியாகமம் பதினெட்டாம் அதிகாரத்துலங்க பதினேழுல இருந்து முப்பத்தி மூணு வரைக்கும் நம்ம கற்றுக்கொள்கிற பெரிய பாடம் என்னன்னா, பரிந்து பேசுகிறவர்கள் தேவைதான். ஆனா எதற்காக பரிந்து பேசணும் என்பதும் அறிய வேண்டுமே, அது அவசியம் அல்லவா? இன்னைக்கு ஜெபிக்கிறவங்க இருக்கிறாங்க, பதவி உயர்வு தேவை, சின்ன வீட்டுல இருக்கிறவங்க பெரிய வீட்டுக்கு போகணும், வாடகை வீட்டுல இருக்கிறவங்க சொந்த வீடு கட்டணும், பலவீனமா இருக்கிறவங்க சுகமா மாறணும், உலக பிரகாரமான காரியங்களுக்காக ஜெபித்து கொண்டிருக்கிற திரள் கூட்டம் இருக்கும்போது என் ஆண்டுடைய இருதயத்தை புரிந்து அவர் என்ன ஜெபிக்கணும்னு ஆசைப்படுறாரோ அதை ஜெபிக்கக்கூடிய இன்டர்செசர்ஸ், பரிந்து பேசுகிறவர்கள் இன்னைக்கு தேவையில்லை. இந்த சம்பவத்துல நம்ம கற்றுக்கொள்கிற முக்கியமான பாடம் என்னன்னாங்க, ஆண்டவர் தன்னுடைய இருதயத்தில் இருந்த பாரத்தை ஆபிரகாம்கிட்ட பகிர்ந்து கொள்ளுகிறாரு. சோதோம் கொமோரா பட்டணத்தை அழிக்கணும்னு தீர்மானிக்கப்பட்டாயிருச்சு. கூக்குரல் அவர் சமூகத்துல வந்து எட்டிருச்சு. பாவம் பயங்கரமா கொடிதாய் இருக்கிறது. இந்த நேரத்துல வசனம் சொல்லுது, நான் செய்ய போகிறதை ஆபிரகாமுக்கு மறைப்பேனோ?
Genesis eighteen eighteen நம்ம மறக்க முடியாத ஒரு வசனம். ஆதியாகமம் பதினெட்டு பதினெட்டு, நான் செய்ய போகிறதை ஆபிரகாமுக்கு மறைப்பேனோ? நம்முடைய கொஸ்டின் என்னன்னாங்க, ஒரு காரியம் நடக்க போகிறது, என் தேசத்துல அழிவு வரப்போகிறது, நான் இருக்கிற பகுதியில் ஆத்துமாக்கள் நஷ்டப்பட்டு போக போறாங்க. அவ்வளவு ஈஸி ஆண்டவர் ஒரு ஆத்துமாவை விட மாட்டாரு. அந்த ஆத்துமாவுக்காக ரத்தம் சிந்தினாரு, அந்த ஆத்துமாவுக்காக கதறினாரு, சிலுவையில தாகமா இருக்கிறேன் என்று வேதனைப்பட்டாரு, நீங்கள் அறியாத ஒரு போஜனம் ஒரு பசி எனக்கு உண்டுன்னு சொல்லி சொன்னாரு, இன்றைக்கும் பரலோகத்துல இருந்து பரிந்து பேசி கொண்டிருக்கிறாரு. அவ்வளவு ஈஸியா ஒரு ஆத்துமா அழிந்து போக விட மாட்டாருங்க. அப்ப ஒரு ஆத்துமா அவன் பாவத்து நிமித்தம் தொடர்ந்து பாவத்துல நீடிப்பதினால் அப்படி முடிவு மரணமாய் போகும்போது அப்படி இருதயம் பாரப்படும் இல்ல, வேதனைப்படும் இல்ல, அதை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுவாரு. ஜெபிக்கிறவங்க தேவைதானே, தடை செய்கிறவர்கள் தேவைதானே. ஆனா யாருக்கு அந்த பாரத்தை வெளிப்படுத்த முடியும்? இன்னைக்கு என்னோடு கூட ஆண்டவர் தன்னுடைய இருதயத்தின் பாரத்தை வெளிப்படுத்தணும்னா என்ன முக்கியமான பாரம்? நான் பூமிக்குரிய காரியங்களை குறித்து பேசலைங்க. ஐயோ, நித்திய அழிவுக்குள்ள ஜனங்க போக போறாங்க. A point of no return, a bottomless pit. விழுந்துட்டே இருக்க போகிறாங்க, கதறிக்கொண்டே இருக்க போகிறாங்க, இரவும் பகலும் கண்ணீரிலேயே இருக்க போறாங்க. அந்த அழிவுக்கு ஜனங்க போகும்போது பார்த்துட்டு ஆண்டோடைய இருதயம், ஐயோ இது நியாயம் இல்லையே, விசனப்படுகிற அந்த இயேசுப்பா அதை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுவார். ஆனா யார்கிட்ட பகிர்ந்து கொள்வார்? அதுதான் இன்னைக்கு கேள்வி. இந்த இடத்துலங்க ஆபிரகாமை குறித்து ஆண்டவர் சொல்றாரு, நான் அவனுக்கு செய்ய போவது எப்படி என்னால மறைக்க முடியும்? ஏன்? ரெண்டு காரணத்தை சொல்றாரு இந்த இடத்துல பாருங்க. பதினேழாம் வசனத்துல சொல்றாரு, அப்பொழுது கர்த்தர், Genesis eighteen seventeen, அப்பொழுது கர்த்தர் ஆபிரகாம் பெரிய பலத்த ஜாதி ஆவதினாலும் அவனுக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படுவதினாலும் நான் செய்ய போகிறது ஆபிரகாமுக்கு மறைப்பேனோ? பத்தொன்பதாவது வசனம், நைன்டீன்த் வர்ஸ், கர்த்தர் ஆபிரகாமுக்கு சொன்னதை நிறைவேற்றும்படியாய் அவன் தன் பிள்ளைகளுக்கும் தனக்கு பின்வரும் தன் வீட்டாருக்கும் நீங்கள் நீதியையும் நியாயத்தையும் செய்து கர்த்தருடைய வழியை காத்து நடவுங்கள் என்று கட்டளையிடுவான் என்பதை அறிந்திருக்கிறேன் என்றார். கவனிங்க, ஆண்டவர் ஆபிரகாமுக்கு வாக்கு கொடுத்தார். நீங்க பன்னெண்டாம் அதிகாரத்துல முதல் மூணு வசனத்துல நம்ம வாசிக்கிறோம். வசனத்தை சொல்லி தான் ஒரு ஏழு ஆசீர்வாதங்களை சொல்லுகிறாரு. சொல்லிட்டு தான் அவரை வெளியே கூப்பிடுகிறார். ஆண்டவர் ஆபிரகாமை பெரிய ஜாதியாக்க போகிறார், பலத்த ஜாதியாக்க போகிறார். பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் அவருக்குள்ள, அவருடைய சந்ததிக்குள்ள ஆசீர்வதிக்கப்பட போகிறது. இதுதான் தெய்வ திட்டம். இதை மறுபடியும் மறுபடியும் ரிப்பீட் பண்ணுவதை பார்க்க முடியும். பதிமூணாம் அதிகாரத்துல பார்க்க முடியும், பதினைந்தாம் அதிகாரத்துல பார்க்க முடியும், பதினேழாம் அதிகாரத்துல பார்க்க முடியும். இப்ப நம்ம தியானித்த இந்த பதினெட்டாம் அதிகாரத்துல ஆரம்பத்துல கூட பார்க்க முடியும். அப்ப ஆண்டுடைய சித்தம், ஆண்டுடைய திட்டம், ஆபிரகாம் பலத்த ஜாதியாகணும், ஆபிரகாமுக்குள்ள பூமிக்குரிய சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படணும். ஆனால் பத்தொன்பதாம் வசனத்துல சொல்லுது, இந்த வாக்கு தத்தத்தை ஆபிரகாமுக்கு சொன்னதை நிறைவேற்றும்படியாய் ஆண்டவர் அவர் என்ன எதிர்பார்த்தார் அல்லது அவர் என்ன செய்வார் என்று அவர் மேல் நம்பிக்கை வைத்தாருன்னா, தன் பிள்ளைகளுக்கும் தனக்கு பின்வரும் தன் வீட்டாருக்கும் நீங்கள் நீதியையும் நியாயத்தையும் செய்து கர்த்தருடைய வழியை காத்து நடவுங்கள் என்று கட்டளையிடுவான் என்பதை அறிந்திருக்கிறேன். ஆபிரகாமை குறித்து ஆண்டவர் சொன்ன சாட்சி என்னன்னா, அவன் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவான், கர்த்தருடைய வழியை காத்து நடப்பான், நீதியையும் நியாயத்தையும் செய்வான். நீதியும் நியாயமும் வேதத்துல தாங்க அறிஞ்சிக்க முடியும். ஆண்டுடைய நீதி தான் நித்திய நீதி, அவருடைய நியாயம் தான் உண்மையான நியாயம். வேதத்தின் நீதி, வேதத்தின் நியாயம், அதுதான் உண்மையான நீதியும் நியாயமும். அப்போ அந்த வசனத்தை காத்து நடப்பது, கர்த்தருடைய விருப்பத்தை செய்து முடிப்பது, அவர் என்ன நினைக்கிறாரோ அதை செய்வது. இவர் செஞ்சாதான் இவருடைய பிள்ளைகளுக்கும் இவருடைய வீட்டாருக்கும் இவர் கட்டளை கொடுக்க முடியும். இவர் செய்யாம, இவர் கீழ்ப்படியாம தன்னுடைய சந்ததிக்கு இவர் சொல்லவே முடியாது. அப்பனா ஆபிரகாமுக்கு இந்த வாக்கு தத்துவம் நிறைவேறணும்னா அவர்கிட்ட ஆண்டு எதிர்பார்த்தது அவர் கர்த்தருடைய வசனத்துக்கு கீழ்ப்படியணும். கீழ்ப்படிந்ததோடு நிற்காம தன்னுடைய சந்ததிக்கும் அவர் அதை கற்றுக் கொடுக்கணும், அதை கட்டளை கொடுக்கணும். அப்படி அவர் செய்கிறதுனால ஆண்டவர் சொல்றாரு, நான் செய்ய போகிறது ஆபிரகாமுக்கு மறைப்பேனோ? இவர் வார்த்தைக்கு கீழ்ப்படிவதனால கர்த்தர் இவருக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் நிறைவேற போகிறது. கர்த்தர் இவருக்கென்று நியமித்த சித்தம் நிறைவேற போகிறது. அப்ப கர்த்தர் இவருக்கென்று நியமித்த சித்தம் நிறைவேற போகிறதுனால, கர்த்தர் என்ன குறிச்சாரோ அதன்படி ஆபிரகாமுடைய வாழ்க்கை இருக்க போகிறதுனால அந்த ஆபிரகாமுக்கு நான் செய்ய போகிறதை மறைப்பேனோ? இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற என்கிட்ட உங்க கூடங்க இந்த ஜெபத்தின் மூலமா நம்ம கற்றுக்கொள்கிற பாடம் என்ன? கர்த்தர் தன்னுடைய பாரத்தை எனக்கு வெளிப்படுத்தணும்னா என்கிட்ட ஆண்டவர் எதிர்பார்க்கிற முக்கியமான சுபாவம் அவருக்கு கீழ்ப்படியணும், அவர் சித்தம் செய்வதில் வைராக்கியம் உள்ளவனா இருக்கணும். என்னுடைய வாழ்க்கையின் லட்சியம், என் வாழ்க்கையின் ஏக்கம், நான் எதற்காக பிடிக்கப்பட்டேனோ. பிலிப்பியர் மூன்றாம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனத்துல வாசிக்கிறோம்ல, பிலிப்பியன்ஸ் த்ரீ டுவெல், நான் எதற்காக பிடிக்கப்பட்டேனோ அதை நான் பிடித்துக் கொள்ளும்படி ஆசையாய் தொடருகிறேன். இந்த ஏக்கம், இந்த வாஞ்ச, அந்த ஜாக்கிரதை, அந்த வைராக்கியம், நான் கர்த்தருடைய சித்தத்தை விட்டு தூரம் போயிடக்கூடாது. I should be always in the center of my God's will. இந்த வைராக்கியம், இந்த ஏக்கம், இந்த பாரம், கர்த்தருடைய சித்தத்தை செய்யணும், அவர் வார்த்தைக்கு கீழ்ப்படியணும், அவர் வார்த்தையை காத்து நடக்கணும், அவருடைய வார்த்தை விட்டு நடைகள் பிசகக்கூடாது. இந்த வைராக்கியம் யாருக்கு இருக்கோ அவர்களுக்கு தன் உள்ளத்தை ஆண்டவர் வெளிப்படுத்துவார். சங்கீதம் இருபத்தி நாலாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்துல வாசிக்கிறோம், கர்த்தருடைய ரகசியம் அவருக்கு பயந்தவர்களிடத்தில் இருக்கிறது. Twenty four fourteen, Psalms twenty four fourteen. Amos மூன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனத்துலங்க, தீர்க்கதரிசிகளாகிய தம் ஊழியக்காரருக்கு தமது ரகசியத்தை வெளிப்படுத்தாமல் ஒரு காரியத்தையும் செய்யார். Amos chapter three verse seven. யோவான் பதினைந்தாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்துல, John chapter fifteen verse fifteen, ஆண்டவர் சொல்றாரு சீஷரை பார்த்து, உங்களை நான் என்னுடைய வேலைக்காரங்க ஊழியக்காரங்கன்னு சொல்லி சொல்லல. ஏன்னா ஒரு ஊழியக்காரன் ஒரு வேலைக்காரன் எஜமானுடைய விருப்பத்தை, எஜமான் என்ன செய்ய போறான்னு சொல்லி அவனுக்கு தெரிஞ்சுக்க முடியாது. அவன் என்ன சொல்றானோ அதை கீழ்ப்படியணும், அவ்வளவுதான். ஆனா இருதயத்தின் பாரத்தை யார்கிட்ட ஒரு ஒரு மனிதன் பகிர்ந்து கொள்ள முடியுமானா ஒரு சிநேகிதன்ட்ட தான் இந்த இடத்துல சொல்றாரு. நான் உங்களை சிநேகிதர் என்றேன், ஏனெனில் என் பிதாவினிடத்தில் கேள்விப்பட்ட எல்லாவற்றையும் உங்களுக்கு அறிவித்தேன். யார் சிநேகிதர்? ஜான் பிப்டீன் ஃபோர்டீன், யோவான் பதினஞ்சு பதினாலுல வாசிக்கிறோம், நான் உங்களுக்கு கற்பிக்கிற யாவையும் நீங்கள் செய்வீர்களானால் என் சிநேகிதராய் இருப்பீர்கள். ஆபிரகாம் தேவனுடைய சிநேகிதன் எண்ணப்பட்டான். ஏன் இந்த சிநேகிதன் என்கிற பதவி கொடுக்கப்பட்டது? கர்த்தர் கற்பிக்கிற யாவையும் செய்கிறவனாய் இருந்தான். தேசம் அழிந்துட்டு இருக்குங்க இன்னைக்கு. நாளுக்கு நாள் அழிவு பெருகிட்டே போகுது. கொரோனா, வெள்ளம், யுத்தங்கள், பலவிதமான விபத்துக்கள், ஜனங்க அழிஞ்சிட்டே போயிட்டே இருக்கிறாங்க. நாளுக்கு நாள் நரகத்துக்கு கூட்ட கூட்டமா போயிட்டே இருக்கிறாங்க. ஜீவனோடு இருக்கிறவங்க கூட கூட மனம் திரும்புதலே இல்லை. கர்த்தருடைய பிள்ளைங்களுக்கு கூட அந்த வைராக்கியமே இன்னைக்கு இல்லை. இந்த மாதிரி சூழ்நிலையில ஆண்டவர்கிட்ட போய் கதறுகிற, பரிந்து பேசுகிறவர்கள் தேவை. ஆனா அவருடைய பாரத்தை புரிந்து கொள்ளணுமே, ஆவியானவர் அதை உணர்த்தணுமே. அப்போஸ்தலர் ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாம் வசனத்துல, Acts chapter five thirty two, தேவன் தமக்கு கீழ்ப்படுகிறவர்களுக்கு தந்தருளின பரிசுத்த ஆவி. அப்ப இந்த ஆவியானவர் யாருக்கு இயேசு கிறிஸ்துவின் இருதயத்தில் இருக்கிற ஆழங்களை அறிந்து பகிர்ந்து கொள்ள முடியும்னா அவருக்கு கீழ்ப்படுகிறவர்களுக்கு. ரோமர் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழுல ஆவியானவர் பிதாவின் சித்தத்தை அறிந்து அவர் இருதயத்தை அறிந்து ஜெபிக்கிறவர். இப்ப நமக்கு அந்த ஆவியானவர் அந்த பிதாவின் இருதயத்தில் இருக்கிறத உணர்த்தணும்னா என்கிட்ட எதிர்பார்க்கிறாரு கீழ்ப்படிதல். நானும் கீழ்ப்படியணும், நான் மற்றவர்களுக்கும் கீழ்ப்படிய கட்டளை இடுகிறவனாய் கற்றுக் கொடுக்கிறவனாய் இருக்கணும். ஒப்பு கொடுப்போமாங்க. இன்னைக்கு தேசத்துல அழிவு வந்துட்டே இருக்கு. நான் இன்னைக்கு வீதியில பாத்துட்டு இருக்கிறேன், அந்த ஆத்மா நல்லா இருக்கு, சுகமா இருக்கு, வெளியே பாக்குறேன், கார்ல போறாங்க, பெரிய வீடு கட்டிட்டே இருக்கிறாங்க, நல்லா உயர்ந்து போய் கொண்டே இருக்கிறாங்க. ஆனா கர்த்தருடைய இருதயம் எனக்கு இருக்குமானா, ஐயோ இந்த ஆத்மா நரகத்துக்கு போய் கொண்டு இருக்கிறது. இந்த உணர்வு ஆவியானவர் எனக்கு கொடுத்து நான் ஜெபிக்கணும்னா நான் அவருக்கு கீழ்ப்படுகிறவனா, அவர் சித்தம் செய்ய வைராக்கியம் உள்ளவனா, அவருக்கு பயப்படும் பயம் நிரம்பினவனா, நான் அவருடைய அடிமைங்கிற உணர்வோடு கூட அவர் கட்டளையிட்ட யாவுக்கும் கீழ்ப்படுகிறவனா இருக்கணும். இந்த பரிந்து பேசுகிற ஜெபத்துலங்க ஆபிரகாமுடைய ஜெபம் கேட்கப்பட்டதை பார்க்கிறோம். ஐம்பது நீதிமான்கள் இருந்தால் சோதோம் கொமோரா பட்டணத்தை அழிச்சிருவீங்களா ஆண்டவரேன்னு சொல்லி கேட்கிறாரு. ஐம்பதுல இருந்து நாற்பத்தி ஐந்துக்கு போறாரு, அடுத்தது நாற்பது, அடுத்தது முப்பது, இருபது, பத்து என்று சொல்லி போகிறாரு. ஆறு தடவை பாரத்தோடு ஜெபிக்கிறாரு. இதுல நம்ம கற்றுக்கொள்கிற பாடம் என்ன தெரியுமாங்க? ஆபிரகாமுடைய ஜெபம் கேட்கப்பட்டதற்கு காரணம் என்னன்னா, அந்த வசனத்துல வாசிக்கிறோம், இருபத்தி மூணாம் வசனத்துல, ஆபிரகாம் சமீபமாய் சேர்ந்தார். He drew near to the Lord. கர்த்தரின் ஜெபத்தை கேட்கணும்னா எனக்கும் அவருக்கும் நடுவுல இடைவெளி இருக்கக்கூடாது, எனக்கும் அவருக்கும் நடுவுல பாவம் இருக்கக்கூடாது, எனக்கும் அவருக்கும் நடுவுல அவரை துக்கப்படுத்துகிற காரியங்கள் இருக்கக்கூடாது. தைரியமா அப்படி சன்னிதானத்துல போகிற ஒரு குற்ற மனசாட்சி இல்லாத ஒரு இருதயம் எனக்கு தேவை. அடுத்து மட்டும் இல்ல, இந்த பகுதியில நீங்க வாசிப்பீங்கன்னா இருபத்தி ஏழாம் வசனம், முப்பதாம் வசனம், முப்பத்தி ஓராம் வசனம், முப்பத்தி ரெண்டாம் வசனம், எந்த அளவு ஆபிரகாம் தன்னை தாழ்த்தி கொள்ளுகிறத பார்க்கிறோம். ஐயா நான் ஒரு தூள், ஐயா நான் ஒரு சாம்பல், ஆண்டவரே கோபப்படாதீங்க ஏசப்பா, நான் துணிஞ்சிட்டேன், எனக்கு இவ்வளவு துணிச்சல் வந்திருக்கிறது, பேச துணிஞ்சிட்டேன், கோபப்படாதீங்கப்பா. அப்படி தாழ்மை பாருங்க. தேவன் வந்து தன்னுடைய இருதயத்தை பகிர்ந்து கொள்றாரு, என்கிட்ட சொல்லிட்டாரு, என்கிட்ட பகிர்ந்து கொண்டாரு, பெருமை கொள்ளலைங்க. அவருக்குள்ள இருந்த தாழ்மை, தாழ்மை உள்ளவர்களுக்கு தேவன் கிருபை கொடுக்கிறாரு. பரிந்து பேசுகிற ஜெபம் செய்வதற்குரிய முக்கியமான தகுதி தாழ்மை. அது மாத்திரம் இல்ல, இவர் ஜெபத்தை நீங்க கவனிச்சு பாப்பீங்கன்னா ஆண்டவரை பார்த்து ஏன் ஆண்டவர் இப்படி செஞ்சீங்கன்னு சொல்லி கேள்வி கேட்கலங்க. Why did you do this? காரணத்தை சொல்லுங்க, கேட்கல ஆண்டவர்கிட்ட. நல்லா புரிஞ்சுக்குங்க, அவர் நீதி உள்ளவர். அவர் செய்வது எப்பொழுது நீதியா தான் இருக்கும். அவரை கேள்வி கேட்க எனக்கும் உங்களுக்கும் உரிமையே இல்லைங்க. இப்படி செஞ்சு ஆகணும், இப்படி செஞ்சே ஆகணும்னு சொல்லி ஆண்டவர் ஆபிரகாம் கட்டாயப்படுத்தலைங்க. ஆண்டவருக்கு ஆபிரகாம் கட்டளை கொடுக்கல. தமிழ் பைபிள்ல ஒரு வசனம் கொஞ்சம் தவறா மொழிபெயர்க்கப்பட்டிருக்கும், நான் அதை சுட்டி காட்டுகிறேன், கவனிங்க நீங்க. ஏசாயா நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் பதினோராவது வசனம், ஏசாயா ஃபார்ட்டி ஃபைவ் லெவன். இந்த வசனத்தை பலர் தவறாய் புரிந்து கொண்டு ஆண்டவருக்கே கட்டளை கொடுக்கிறத நம்ம பார்க்கிறோம். வாசிக்கலாமா? ஏசாயா ஃபார்ட்டி ஃபைவ் லெவன். இஸ்ரவேலின் பரிசுத்தரும் அவனை உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, வரும் காரியங்களை என்னிடத்தில் கேளுங்கள், என் பிள்ளைகளை குறித்து என் கரங்களின் கிரியைகளை குறித்தும் எனக்கு கட்டளையிடுங்கள். ஆங்கிலத்துல என்எல்டின்னு ஒரு அழகான மொழிபெயர்ப்பு. இந்த மொழிபெயர்ப்புல இது எப்படி மொழிபெயர்த்திருக்கிறாங்கன்னா, ரெண்டாவது பகுதி தமிழ் என்ன போட்டிருக்கு, வரும் காரியங்களை என்னிடத்தில் கேளுங்கள், என் கரத்தின் கிரியைகளை குறித்து எனக்கு கட்டளையிடுங்கள். ஆனா சரியான மொழிபெயர்ப்பு என்னன்னா இங்கிலீஷ்ல போட்டிருக்கு, do you question what I do for my children, do you give me orders about the work of my hands. N E T மொழிபெயர்ப்புல, how dare you question me about my children, how dare you tell me what to do with the work of my hands. நீங்க இந்த அதிகாரத்தை கொஞ்சம் மேல இருந்து வாசிட்டு வந்தா பின்னணி புரிந்து கொள்ள முடியும். ஒன்பதாவது வசனத்துல, மண்ணோடுகளுக்கு ஒத்தாக ஓடா இருந்தும் தன்னை உருவாக்கினவருடைய வழக்காடுகிறவனுக்கு ஐயோ, களிமண் தன்னை உருவாக்கினவனை நோக்கி என்ன செய்கிறாய் என்று சொல்ல தகுமோ? அப்ப இந்த ஆண்டவரை பார்த்து இப்படி செய்யுங்க, இப்படி செஞ்சே ஆகணும், ஏன் இப்படி செய்றீங்கன்னு சொல்லி கேள்வி கேட்கிறவன் பரிந்து பேசுகிற ஜெபத்துக்கு தகுதி உள்ளவன் அல்ல. கேள்வி கேட்கலங்க, ஆண்டவரை பார்த்து இப்படி செஞ்சே ஆகணும்னு கட்டாயப்படுத்தல. நீங்க அந்த ஜெபத்தை உட்கார்ந்து வாசிச்சு பார்த்தீங்கன்னா கெஞ்சுகிறத பார்க்கிறோம். எந்த ஒரு இருதயமும் இழகி போகிற அளவு ஐயா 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 என்று சொல்லி அப்படி கெஞ்சி கேட்கிறத பார்க்கிறோம். இந்த பாரம் எனக்கு உங்களுக்கு இன்னைக்கு தேவை. கண்ண முன்னால் அழிஞ்சிட்டு இருக்கிறாங்க. இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கும் போதே, இந்த ஜெபத்தை செய்து கொண்டிருக்கும் போதே, வசனத்தை தியானித்துக் கொண்டிருக்கும் போதே என்னை சுற்றி கோடிக்கணக்கான மக்கள் மரிச்சிட்டு இருக்கிறாங்க. எனக்கு அந்த கரிசனை வேணும். ஐயா வேண்டாயா, இவர்களுக்காக தானே நீங்க ரத்தம் சிந்தினீங்க. இவர் பாருங்க ஆண்டவரை என்ன ஞாபகப்படுத்துகிறாருன்னா, ஏசப்பா நீர் நீதிமானை துன்மார்க்கனோடே சங்கரிப்பீரோ, நீதிமானையும் துன்மார்க்கனையும் சமமாய் நடப்பிப்பீரோ, சர்வலோக நியாயாதிபதி நீதி செய்யாதிருப்பீரோ? நீங்க செய்ய மாட்டீங்கப்பா, நீர் நீதி உள்ளவரப்பா. அவருடைய நீதிய, அவருடைய பரிசுத்தத்தை, அவருடைய நியாயத்தை, அவருடைய குணத்தை ஞாபகப்படுத்தி ஆண்டவர்கிட்ட கேட்கிறாருங்க. இன்னொன்னு கற்றுக்கொள்கிற பாடம், இவருடைய கன்சர்ன் வந்து இவருடைய சகோதரனுடைய மகனாகிய லோத்தின் குடும்பம் தான். ஆனா ஒரு பரிந்து பேசுகிறவர் சுயநலமா இருக்க மாட்டாரு. தன்னுடைய ஜனத்துக்காக மட்டும் பாரப்பட மாட்டாரு, தன்னுடைய குடும்பத்துக்காக மட்டும் கதற மாட்டாரு. எல்லார் மேலும் கரிசனை இருக்கும். நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தா இந்த ஜெபத்துல லோத்து லோத்து லோத்துன்னு சொல்லி கேட்கவே இல்லை இவரு. அப்படி ஏக்கமெல்லாம் என்னவா இருந்துச்சு, அப்பா இந்த பட்டணம் முழுசும் அழிக்கப்படக்கூடாதுப்பா, எனக்கு உங்களுக்கு இந்த பாரம் வேணாம், என் தேசம் தேவன் அறியும், என் தேசத்தின் ஜனங்கள் ரட்சிக்கப்படுவாங்க, என் தேசத்துக்காக பரிந்து பேசுகிறவர்கள் ஆண்டவரே ஸ்காட்லாண்ட தாங்க, ஸ்காட்லாண்ட தாங்க கதறினார். இன்னைக்கு இந்தியாவை தாங்கன்னு சொல்லி கதறுகிறவர்கள் தேவை. நம்ம ஒப்பு கொடுத்து ஜெபிக்கலாமாங்க?
கீழ்ப்படி அர்ப்பணிக்கலாம். இருதயத்தின் பாரத்தை புரிய வைப்பாரு. நம்மை தாழ்த்தி கொள்ளலாம். எனக்கும் அவருக்கும் நடுவுல எதுவுமே நடுவுல வர வேண்டாம். அவர்கிட்ட நெருங்கி சேரலாம். அவருக்கு கட்டாயப்படுத்த எனக்கு உங்களுக்கு எந்த தகுதியும் இல்லை. ஏன் என்று கேள்வி கேட்க எனக்கு உங்களுக்கு எந்த தகுதியும் இல்லை. அவருடைய வார்த்தையை ஞாபகப்படுத்தி, அவருடைய நீதியை ஞாபகப்படுத்தி அவர்கிட்ட கெஞ்சி கேட்க இன்னைக்கு ஒப்பு கொடுக்கலாம். சுயநலமான ஜபங்கள் கேட்கப்படாதுங்க. பரிந்து பேசி கண்ணீரோடு எல்லாருக்காக ஜெபிக்கிற ஜெபம் ஆண்டவர் நமக்கு கொடுக்கட்டும். சேர்ந்து ஜெபிக்கலாமா? மகா பரிசுத்தமுள்ள எங்க நல்ல தகப்பனே, எங்களுக்கு கற்றுக் கொடுத்த இந்த பாடத்துக்காக உமக்கு நன்றி சுவாமி. ஆபிரகாமை போல நாங்க இல்ல ஆண்டவரே, உம்முடைய சத்தியத்தை காத்து நடக்கிறது இல்ல சுவாமி. இப்படி வசனத்துக்கு கீழ்ப்படிந்து நடக்கிற கூட்டம் நாங்க இல்ல ஆண்டவரே. நிறைய தடவை முரட்டாட்டம் பண்ணுகிறோம், எதிர்த்து நிற்கிறோம், கேள்வி கேட்கிறோம். எங்களை மன்னிங்க, எங்களை கீழ்ப்படிய பண்ணுங்கப்பா. உமக்கு பயப்படும் பயத்தை எங்க உள்ளத்துல போடுங்கப்பா. நாங்க உங்களுடைய ஊழியக்காரர் என்ற உங்களுடைய அடிமைங்கிற உணர்வை எங்களுக்கு தாங்க ஏசப்பா. நீங்க எனக்கு சொல்லுகிற எல்லாவற்றையும் கீழ்ப்படியணுங்கிற வைராக்கியத்தை எங்களுக்குள்ள தாங்க சுவாமி. அப்பொழுதுதான் கீழ்ப்படுகிறவர்களுக்கு ஆவியானவர் அருளப்படுவாரு. ஆவியானவர் பிதாவின் இருதயத்தின் ஆழங்களை புரிஞ்சு அதற்கேற்றபடி எங்களை ஜெபிக்க வைப்பாரு. எங்களுக்குள்ள தாழ்மையை தாங்க சுவாமி. எனக்கு உமக்கும் நடுவுல இருக்கிற எல்லா தடை சுவர்கள், கசப்புகள், எல்லா அக்கிரமங்கள் நீக்கப்படும்படி நாங்கள் கெஞ்சி நிற்கிறோம் சுவாமி. உம்மிடத்துல கெஞ்சி கேட்கிற கிருபை எங்களுக்கு தாங்க. சுயநலமில்லாத ஜெப வாழ்க்கை எங்களுக்கு தாங்க ஆண்டவரே. இன்னைக்கு நாங்க எல்லாருமா சேர்ந்து எங்க தேசத்தை உங்க சமூகத்துல வைக்கிறோம். அழிஞ்சிட்டு போயிட்டே இருக்கு சுவாமி. கோடிக்கணக்கான மக்களப்பா இன்னைக்கு நீங்க வருக வருமானா ஆண்டவரே, எத்தனை ஜனங்க நரகத்துக்கு போயிருவாங்களே, விடப்பட்டு போயிருவாங்களே. கிருபை தாங்கப்பா. இன்னும் கொஞ்ச நாட்களை கூட்டிட்டு தாங்க. இன்னும் சுவிசேஷம் சொல்ல எங்களுக்கு பாரம் தாங்க. இன்னும் எல்லா இடங்களுக்கும் செல்ல எங்களுக்கு கிருபை தாங்க. சுயநலமான கிறிஸ்தவ வாழ்க்கையை ஒரு முடிவு உண்டாக்குங்க. பாரத்தோடு ஆத்துமாக்களுக்காக அலைந்து திரிகிறவர்களாக எங்களை இன்னைக்கு மாற்றுங்க. அப்படி செய்வதற்காக நன்றி அப்பா. இந்த ஜெபத்துல கலந்து கொண்ட ஒவ்வொருவரையும் நீர் விரும்புகிற ஒரு இன்டர்செசரா, நீர் விரும்புகிற ஒரு பரிந்து பேசி ஜெபிக்கிற ஒரு சகோதரனா சகோதரியா நீர் மாற்றினதற்காக உமக்கு நன்றி சுவாமி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.